இன்னைக்கும் அநேக ஜனங்களுக்கு வசனங்கள் போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக நாட்கள் வசனத்தை வாசிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த வசனத்துக்கு நடுங்குகிறவனை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம இத்தனை வருஷம் பிரசங்கம் கேட்கிறோம், இத்தனை வருஷம் ஆலோசனையை கேட்கிறோம், இத்தனை வருஷமா வசனங்களையும் வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அநேக அறிவுரைகளை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனா கர்த்தர் நோக்கி பார்க்கிற அந்த குவாலிட்டிஸ் நமக்குள்ள இருக்குதா? அந்த குணங்கள் நமக்குள்ள இருக்குதா? வசனம் இருக்குது, ஆண்டவர் எனக்கு அது தேவை இது தேவை சொல்றார், பதில் கொடுக்கிறார். என் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்தார், வேலை கொடுத்தார், பிள்ளைகளுக்கு திருமணத்தை கொடுத்தார், வசதி வாய்ப்புகளை கொடுத்தார், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பூமிக்குரிய வாழ்க்கையிலே உயர்வுகளை கர்த்தர் கொடுத்தார். அதெல்லாம் அவர் போடுகிற பிச்சை. நான் தான் சொல்லுவேன், அவர் கொடுக்கிற எல்லாம் அவர் கொடுக்கிற கிருபையினால கொடுக்கிறது. ஆனா அவர் உங்களையும் என்னையும் நோக்கி பார்த்து ஒரு உண்மையுள்ளவன் உத்தமம் உள்ளவன் என்று சொல்லி நம்ம மேல அவர் கண்கள் ஒரு இப்ப யோபு குறித்து அவர் சர்டிபிகேட் சொல்றாரு இல்லையா?